ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தெய்வீக எண்ணங்கள் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, காத்து கருப்பு, கண் திருஷ்டிகள், ஏவல், பில்லி சூன்யம், இது எல்லாமே நம்ம வீட்டை அண்டாம இருப்பதற்கு, நம்ம வீட்டுல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வைத்தாலே போதும், இதன் பாதிப்பிலிருந்து நீங்கள் மீண்டு எழலாம். அந்த பொருள் என்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வீக எண்ணங்கள் சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே எல்லோருக்கும் அவர்களுடைய வீடு கோவில் மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் நிறைந்து இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கணவன் மனைவி இடையே எந்த ஒரு சண்டையும் வரக்கூடாது, பணம் காசு கொஞ்சம் கூட குறையக்கூடாது, வாழ்க்கையை எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றது எல்லோருக்கும் ஆசை. ஆனா சில பேருடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை அடிக்கடி இருக்கும், பண பிரச்சனைகள் இருக்கும், கண் திருஷ்டிகள் இருக்கும். இதற்கு எல்லாமே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டு இருக்கும். காத்து கருப்பு இது கூட குடும்பத்துல நிம்மதி இல்லாம செய்யும். அந்த வீட்டுல கண் திருஷ்டி இருந்தாலே குடும்பத்தில் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும், கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். சில பேருக்கு ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி பெரிய பெரிய எதிர்மறை ஆற்றலின் கூட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது எதிரிகள் நமக்கு ஏதாவது செய்து வச்சிருப்பாங்களா அப்படின்ற பயம் கூட இருக்கும். இது எல்லாமே நம்மளை பாதிக்காம இருப்பதற்கு, அந்த பாதிப்புல இருந்தோம் அந்த பயத்துல இருந்தோம் வெளியே வருவதற்கு ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுடைய வீட்டுல நிலைவாசல்ல பண்ணணும். எப்பொழுதுமே ஒரு வீட்டின் நிலைவாசல் அப்படின்றது அந்த வீட்டோட தலைவாசல் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஒரு வீட்டில் நல்லது வீட்டிற்குள் வருவதும் கெட்டது வீட்டிற்குள் வருவதும் வெளியேறுவதும் அந்த வீட்டின் நிலைவாசல் வழியாக தான். குலதெய்வம் வாசம் செய்யும் இடமும் அதுதான், இஷ்ட தெய்வம் வாசம் செய்யும் இடமும் நிலைவாசல் தான். இந்த நிலைவாசலில் நான் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க செய்யும் பொழுது அதற்கு தீர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை கட்டாயம் உங்களுடைய வீட்டுல செய்து பாருங்க. நீங்க தனி வீடாக இருந்தாலும் சரி, நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வரும். உங்க வீட்டில் நிறைய மாற்றங்கள் இதன் மூலமாக ஏற்பட ஆரம்பிக்கும். ஏதாவது கண் திருஷ்டியினால் பாதிப்பு இருந்தா அது விலகி போச்சுனாலே உங்களுக்கு நல்லது தானாக நடக்க ஆரம்பிக்கும். அதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒவ்வொரு பரிகாரமா நான் உங்களுக்கு சொல்றேன். அது எல்லாமே நீங்க ஒவ்வொன்றாக செய்துட்டு வாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க அதை கண்டிப்பாக செய்யுங்க. ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்த்துடலாம். முதலாவது நீங்க விநாயகர் அப்படி எல்லோருக்குமே தெரியும். விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள்னா முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமான் தான். இதே மாதிரி நம்ம வீட்டுல காத்து கருப்பு ஏவல் பில்லி சூன்யம் பிரச்சனையிலிருந்து வழிபாடு செய்வதற்கு விநாயகர் பெருமான் வழிபாடு தவறாமல் செய்யணும். விநாயகருக்கு உகந்தது அருகம்புல். இந்த அருகம்புல்ல தினமும் காலையில எழுந்து பூஜை அறையில விளக்கேற்றி விநாயகர்கிட்ட வைத்து வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செய்யணும். ஓம் ஆபத் சகாய கணபதியே போற்றி போற்றி அப்படின்னு விநாயகருடைய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை அந்த அருகம்புல்லால விநாயகருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஓம் ஆபத் சகாய கணபதியே போற்றி போற்றி. அர்ச்சனை செய்ததுக்கு அப்புறமா அந்த அருகம்புல்லை எடுத்து சிகப்பு அப்படி இல்லைன்னா கருப்பு நூல் இதுல நீங்க அந்த அருகம்புல்லை கட்டி உங்களுடைய நிலை வாசல்ல தொங்க விடணும். இப்படி நீங்க தொங்க விட்டீங்கன்னா உங்க வீட்டிற்கு ஒரு ஆபத்தும் நெருங்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வீட்டை விட்டு திருத்தி ஓடிடும். வீட்டுல அது அண்டாது. கெட்ட எண்ணத்தோட யாராவது உங்க வீட்டிற்குள்ள வரணும்னு நினைச்சா கூட கண்டிப்பா அந்த எண்ணம் வீட்டிற்குள்ள வரும்பொழுதே அழிந்துவிடும். உங்க வீட்டிற்குள்ள நுழையாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பது இந்த அருகம்புல் தான். இதை எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். தினமும் செய்தால் சிறிதளவு அருகம்புல் எடுத்துக்கிட்டு தினமும் விநாயகருக்கு நான் சொன்ன அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு அதை நிலைவாசல்ல வந்து கட்டணும். நூத்தி எட்டு முறை சொல்ல முடியாதுன்னு சொல்றவங்க ஒன்பது முறை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா தினமும் செய்ய முடியாதவங்க மூன்று நாட்களுக்கு ஒரு முறையாவது இதை நீங்க பண்ணணும். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பழைய அருகம்புல்லை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிய அருகம்புல்லை விநாயகருக்கு அர்ச்சனை செய்து அதை நூல்ல கட்டி நிலைவாசல்ல மாட்டிடுங்க. வீட்டிற்குள்ள இருக்கின்ற பிரச்சனை ரொம்பவோ பெரிய அளவுல இருக்கு, என்னென்னமோ பரிகாரம் செய்துட்டோம், ஆனா வீட்டுல நிம்மதி இல்லை, ஒரே சண்டை சச்சரவா இருக்கு, ஏதோ ஒரு கெட்ட சக்தி தான் காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க, உணர்ந்துட்டீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வழிபாட்டை தினமும் பண்ணுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் அருகம்புல்லால காலையில அர்ச்சனை பண்ணிட்டு விநாயகருக்கு அதை நிலைவாசல்ல கட்டிட்டு மறுநாள் புதியதாக நாற்பத்தி எட்டு நாளும் புதியதாக அருகம்புல் அர்ச்சனை செய்த அருகம்புல்ல கட்டி நிலைவாசல்ல கட்டுங்க. கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட சக்தியாக இருந்தாலும் உங்க வீட்டை விட்டு ஓடிடுங்க. உங்க வீடே கோவிலாக மாறும். வீட்டுல நிம்மதி இருக்கும். எந்த கெட்ட சக்தியும் உங்களை துன்புறுத்தாது. கண் திருஷ்டியோ ஏவலோ பில்லியோ சூன்யமோ எதுவாக இருந்தாலும் அது உங்க வீட்டை நெருங்காது. அடுத்தது கண் திருஷ்டி கணபதி நிலைவாசல்ல மாட்டுங்க. நிலைவாசலில் ஒரு நிலை கண்ணாடியை வைங்க. இது எல்லாமே செய்யும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டிற்குள்ள வராம இது எல்லாமே நம்மளை பாதுகாக்கும். முக்கியமாக இந்த விநாயகர் வழிபாடு தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து இருக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.